ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஜெய்ஸ்வால் வந்து ஹண்ட்ரட் அடித்தோடனே பார்த்தீங்க அப்படின்னா வந்து அதிர்ச்சியாகி எதுவுமே வந்து பேச முடியாமல் BRETT LEE பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே வந்து வாயடிச்சு போய் மனுஷன் வந்து உட்காந்துருப்பார். இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியா அணிக்கும் இடையான இந்த ஃபஸ்ட்டு டெஸ்ட் மேட்ச்லேயே பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா வந்து ஆஸ்திரேலியாவை வச்சு செஞ்சிட்ருக்காங்க. செம்மையாக போயிட்டுருக்கு மேட்ச்சு. ஒரு புறம் வந்து ஜெய்ஸ்வால் பார்த்தீங்கன்னா ஒன் மேன் ஷோ வந்து காமிச்சிருக்காரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஃபஸ்ட் இன்னிங்ஸில் வந்து அவர் வந்து எட்டு பால் பிடிச்சி டக் அவுட் வந்து ஆயிருப்பார். பட் இப்போ ரெண்டாவது இன்னிங்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா மரண மாஸ் வந்து அவர் வந்து காமிச்சிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா வந்து அவர் ஒருத்தர் தான் வந்து நம்ம சச்சின் virat kohliக்கு பிறகு இந்த பெர்த்து கிரவுண்டில் வந்து செஞ்சுரி அடித்த ஒரே வீரர். அதே மாதிரி ஜெய்ஸ்வால் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு வீரர் மட்டும்தான் வந்து தான் அடித்த செஞ்சுரி எல்லாத்தையுமே வந்து ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ்ஸாக வந்து கன்வெர்ட் பண்ணது. ஜென்ரலாக எல்லாருமே வந்து நூறு அடிப்பாங்க, நூற்றி பத்து, நூற்றி இருபது, நூற்றி முப்பது அந்த மாதிரி வந்து அந்த நூறை நூற்றி ஐம்பதாக வந்து கன்வெர்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. பட் ஜெய்ஸ்வால் மட்டும்தான் வெஸ்ட் இண்டீஸ்க்கு அகைன்ஸ்டாக அவர் அடித்த ஃபஸ்ட்டு செஞ்சுரியவே நூற்றி எழுபத்தி ஒரு ரன்னை வந்து கன்வெர்ட் பண்ணார். அதுக்கப்புறம் இங்கிலாந்துக்கு அகைன்ஸ்டாக இரநூத்தி ஒன்பது ரன்கள் வந்து அடித்தார். செஞ்சுரியை டபுள் செஞ்சுரியாக வந்து கன்வெர்ட் பண்ணார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரும்ப அதே இங்கிலாந்துக்கு அகைன்ஸ்டாக இரநூத்தி பதினாலு அடித்து not out batsman செஞ்சுரியை டபுள் செஞ்சுரியாக கன்வெர்ட் பண்ணார். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராகவும் வந்து தன்னோட செஞ்சுரியை வந்து நூற்றி அறுபத்தி ஒன்றா வந்து கன்வெர்ட் பண்ணார். அதாவது ஒன் ஃபிஃப்டி போட்டிருக்காரு. நாலு இன்னிங்ஸ்லையுமே வந்து அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ் ரன்கள் அடித்த ஒரே ஏஷியன் பேட்டர் வந்து நம்ம ஜெய்ஸ்வால் மட்டும்தான். ஒன் மேன் ஷோ வந்து காமிச்சிட்டு வந்து போயிட்டார். ஜெய்ஸ்வால் வந்து இந்த மாதிரி பிரமாதமாக அசத்திருந்தாலுமே கூட இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா படிக்கல்லாம் வந்து பெருசாக வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கல. ஏன்னா ஃபஸ்ட் இன்னிங்ஸில் படிக்கலுமே இருபத்தி மூணு பால் பிடிச்சி டக் அவுட் ஆயிருப்பார். அப்போ வந்து இந்த இன்னிங்ஸில் வந்து செகண்ட் இன்னிங்ஸில் அவர் வந்து அவர் வந்து ப்ரூவ் பண்ணி ஆகணும். ஆனால் வந்து படிக்கல் முடிஞ்சதை பண்ணார். இருபத்தி அஞ்சு ரன்னுக்கு வந்து அவுட் ஆயிருக்காரு. அதே மாதிரி ஃபஸ்ட் இன்னிங்ஸில் நடுவரோட தப்பான தீர்ப்புனால ஒரு ஹாஃப் செஞ்சுரியை தவற விட்ட கே எல் ராகுல் பார்த்தீங்கன்னா இப்போ செகண்ட் இன்னிங்ஸில் எழுபத்தி ஏழு ரனில் வந்து அவுட் ஆயிருக்காரு. ராகுலுமே வந்து ஒரு செஞ்சுரி வந்து தவற விட்டுருக்காரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அதே மாதிரி இந்த பெர்த்து கிரவுண்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் சச்சின் வந்து செஞ்சுரி அடித்தார். அதுக்கப்புறம் virat kohli ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அடித்தார். இப்போ ஜெய்ஸ்வால் வந்து அடிச்சிருக்காரு. ஜெய்ஸ்வாலை பற்றி எக்கச்சக்கமான நல்ல கருத்துக்களை பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலிய முன்னாள் வீரர்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு பிச்சில் இவர் வந்து செஞ்சுரி அடிப்பார்னு நாங்கள் கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்டே வந்து பண்ணலை. இதுக்கப்புறம் வந்து உலகத்தில் எந்த கிரவுண்டாக இருந்தாலும் சரி ஜெய்ஸ்வால் வந்து நல்லா ஆடுவார் அப்படின்னு சொல்லிட்டு நம்பலாம். ஸோ இவரை நம்பி நம்ம இந்தியா வந்து கொடுக்கலாம். ஸோ நிரந்தரமான ஒரு ஓப்பனராக அடுத்த சில வருஷங்களுக்கு வந்து இந்தியாவுக்கு இவர் தான் வந்து இருப்பார் அப்படிங்கிற மாதிரி பலரும் அவங்களுடைய கருத்துக்களை வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா BRETT LEE வந்து கமெண்ட்ரி வந்து பண்ணிட்டு இருந்தார். பிரெட்லிலாம் வந்து ஜெய்ஸ்வால் இவ்வளோ அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணுவார்னு கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. அப்போ வந்து ஜெய்ஸ்வால் வந்து செஞ்சுரி போட்ட அந்த ஒரு தருணம் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே வந்து ஷாக்காகி மனுஷன் வந்து அதிர்ச்சியாகி உட்காந்துருப்பார். அவருக்கு அவரால் வந்து அதை என்ஜாய் பண்ண முடியல. ஏன்னா வந்து ஆஸ்திரேலியாவுக்கு அகைன்ஸ்டாக வந்து செஞ்சுரி வந்து போட்டிருக்காரு. அப்போ வந்து என்ஜாயும் பண்ண முடியல, சேம் டைம் திட்டவும் முடியல. அப்படியே மனுஷன் வந்து ஷாக் ஆகி அதிர்ச்சியாகி இந்த வாயடைச்சு போகிறதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி வந்து நம்ம BRETT LEE வந்து உட்காந்துருப்பார். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா முன்னாள் வீரர்கள்லாம் அதிர்ச்சி ஆகிற அளவுக்கு செம்மையான ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை ஜெய்ஸ்வால் வந்து கொடுத்துருக்காரு. நன்றி.